Hi friends, welcome to Indian Recipes in Tamil channel. இன்றைக்கி சண்டே, நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம் இந்த மாதிரி ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேபி பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பொட்டேட்டோ சொல்லுவாங்க பாருங்கள். இந்த மாதிரி பால் சைஸ் இருக்கிற பொட்டேட்டோ வாங்கிக்கோங்க. இதை வச்சுட்டு நம்ம ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டேட்டோவை நல்லா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி தோலை நீக்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா அடித்து விட்டுக்கலாம். முட்டையை நல்லா அடிக்கிறப்ப மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அடிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், பால் மாதிரி நல்லா அடித்து விட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ காரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இதில் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க காஷ்மீர் மெத்தி எடுத்து நல்லா கசக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்குல தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா இதாயிருச்சு, ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை நல்லா அடித்து எடுத்துட்டோம்ல, இதில் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு மாவில் டிப் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து தான் நம்ம மாவில் டிப் பண்ணணும். இப்போ இதை மாதிரி நல்லா கொஞ்சம் பிரட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்பவும் எக்கில் நல்லா டிப் பண்ணிவிட்டு திரும்பவும் மாவில் நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ப்ரெட் க்ரம் கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் எல்லா பேபி பொட்டேட்டோவையும் இந்த மாதிரி நல்லா பிரட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அப்படியே பேரலாக நம்ம கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெயை காய வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். இதைய நான் அப்படியே வந்து இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சேர்க்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு.
இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை கூட வந்து கூட ஏதாவது ஒரு சாஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்தராக வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.